அனைவருக்கும் அன்பான வணக்கம். குறள் காவியம் என்ற பகுதியில் பேசுவதற்கு மேற்கொள்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். அறமாகிய நல்ல செயல்களை தொடர்ந்து எல்லா இடங்களிலும் எல்லா வழிகளிலும் மனச்சோர்வு இல்லாமல் விரும்பி செய்து வர வேண்டும். நமக்கு கிடைத்தற்கரிய மானிட பிறவி வாய்த்திருக்கிறது. நன்மை தீமைகளை பிரித்தறியும் திறமையும் நமக்கு கிடைத்திருக்கிறது. நன்மை செய்தால் நன்மையும் தீமை செய்தால் தீமையும் நேரும் என்பதும் உண்மை. நாம் நன்மையை தேர்ந்தெடுப்போம். அறத்தை மனத்தில் வலியுறுத்தி போற்றுவோம். அது நமக்கு எப்போதும் மகிழ்ச்சியை தரும் என்பதால் அறச்செயல்களை வாய்ப்பு கிடைக்கும் போதும் செல்லுபடியாகும் அனைத்து இடங்களிலும் அனைத்து நேரங்களிலும் வாய்க்கும் அனைத்து நல்ல வழிகளிலும் செய்து வர வேண்டும் என்பதனை திருவள்ளுவர் பெருந்தகை ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் என்ற குறளின் மூலம் எடுத்துக் கூறுகிறார். குறள் காவியம் தொடரும். நன்றி, வணக்கம்.